peacock channel நேயர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோவில் டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய 27 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொது பலன்கள் எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் தனுசு ராசியில் பிறந்தாலும் சரி, மகர ராசியில் பிறந்தாலும் சரி, இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த குழப்பமான ஒரு மனநிலை நீங்கி எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும், தைரியம் வந்துடும். அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் உங்களோட தொடர்பு கொள்வாங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. யாருடைய பணத்தையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக குடும்பத்தில் வராத ஒரு புது வரவு வர்றதுக்கான வாய்ப்பு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், அவர்களால் நற்பலன்கள், இது அத்தனையும் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களா, மாற்றங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லை, விவசாயத்தில் இருந்தீங்கன்னா விவசாயத்தால் உங்களுக்கு மகசூல் லாபம் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்க, ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உற்பத்தி தந்த சேல்ஸு, இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் பெரிய லெவலில் உங்களை பொறுத்த வரைக்கும் என்டர்டெயின்மெண்ட் என்பது இல்லை. என்டர்டெயின்மெண்ட்டுக்கே இருந்தாலும் அதுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இதெல்லாம் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும். உழைக்காமையே சம்பாத்தியம் பண்ணுவதற்கான மாதமாக இந்த மாதம் உண்டு. அதுலேயும் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்குது. பிஸ்னஸில் பெருசாக கியூஜாக சம்பாதிக்கிற மாதிரி ஒரு தோற்றம். இந்த மாதம் சம்பாத்தியம் என்பது குறைவாக இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் இது இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய பெண் நண்பர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளால் நற்பலன்கள் உண்டு. உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் அல்ல, இந்த மாதத்தில் லைஃப்பில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பிரம்மாவையும் சிவ வழிபாடும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.